أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا نبينا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அவனின் சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபின்கள், தபா தாபின்கள், சூஃபிகள், முத்தக்கிங்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு வருகின்றிருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஏக வல்ல அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ், முனீர் நலப்பேரவையும் ராஜகோபாலபுரம் அல் மதினா மஸ்ஜிதும் இணைந்து நடத்தும் இந்த முப்பெரு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் முனீர் நலப்பேரவையின் சார்பாகவும் அல் மதினா பள்ளியின் சார்பாகவும் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு அருமையான ஒரு நிகழ்வை முனீர் நலப்பேரவை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைய கால சூழ்நிலை, அதாவது பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் பிள்ளைங்க வந்து குரானை ஓதக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்போ இங்கிலீஷ் மீடியம், அதை நமக்கு சொல்லாமல் இருக்க முடியலை. என்னைக்கு இங்கிலீஷ் மீடியம் வந்துச்சோ அன்னையிலேருந்து என்ன ஆகி போச்சு, நம்ம பிள்ளைங்களுடைய மக்தபு மதரசா போச்சு. அதிலிருந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விளக்கங்கள் போச்சு. காலையில் எந்திரிச்சா வெள்ளனத்தில் 7 மணிக்கே வேன் வந்துடுது. பிள்ளைய அறக்க பறக்க போகிறாங்க, மதரசாவுக்கு போக முடியலை. மாலைக்கு வீடு திரும்பி விட்டால் அவங்க கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க்கு எக்ஸ்ட்ரா வந்து டியூஷன் சொல்லிட்டு அதில் போகுது. ஆக மொத்தத்தில் மார்க்க கல்வி எல்லா அளவுமே கற்றுக்கொள்ள விடாத விதத்தில் பாதைகள் அடைக்கப்பட்டு கிடக்கு. அந்த பாதைகள் அப்படியே போகக்கூடாது என்பதற்காகத்தான் முனீர் நலப்பேரவை அருமையான ஒரு முயற்சி எடுத்து, அதாவது வாழ்க்கையிலே தேவைப்படக்கூடிய 100 விஷயங்களை அருமையாக பொறுக்கி குரான், அக்கீதாக்கள், ஹதீஸுகள், துவாக்கள், இமாம்களுடைய வாழ்க்கை வரலாறு, கலிஃபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு போன்றதை ஒரு மனுஷன் எதனை அறிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள வேண்டுமோ அதனை ரத்தன சுருக்கமாக 100 கேள்வி பதிலாக உருவாக்கி அதனை இன்றைக்கு குழந்தைகள் நம்மிடத்தில் அழகான முறையிலே சொன்னார்கள். ஆனால் கலந்து கொண்ட அவர்களுக்கு எல்லாத்துக்குமே பரிசு இருக்கும். அதிலே முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு இருக்கும். அதுவெல்லாம் பரிசு தான். ஆனால் இந்த கலந்து கொண்ட மொத்த 56 மாணவ மாணவிகள் அனைவருக்குமே பரிசுக்குரியவர்கள் தான்.
அனைவருமே அவர்கள் இந்த பரிசுக்கு சொந்தக்காரர்கள் தான். அவர்கள் அனைவரும் நான் அறியாத விஷயத்தை இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த விடயங்கள் தெரியாது. ஆனால் இவர்கள் அழகான முறையில் சொன்னார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு இந்த விளக்கத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. அல்லாஹ் இவர்களுக்கு மென்மேல் இந்த கல்வி ஞானத்தை கொடுப்பானாக. இன்ஷா அல்லாஹ் இந்த முனீர் நலப்பேரவை இதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற மார்க்க விடயங்களை சமுதாயத்திற்கு எந்த விதத்திலே அதாவது கொடுக்க முடியும் அந்த விதத்திலே இன்ஷா அல்லாஹ் கொடுப்பார்களாக. இது அருமையான இந்த விஷயத்தை கொடுத்த ஏற்பாடு செய்த முனீர் நலப்பேரவைக்கு துவா செய்கிறேன். அடுத்தபடி அங்கே எல்லாரும் நம்ம அமர்ந்திருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும் அவனுடைய நபி மீது சலவாத்து சொல்கிறான், அவனுடைய மலக்குமார்களும் சலவாத்து சொல்கிறார்கள். மூமின்களே, முஸ்லிம்களே, நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், அவர்கள் மீது சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் அருமையான முறையிலே இந்த திருக்குர்ஆனிலே அதாவது கட்டளையிடுகிறான். இதை குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது நமக்கு சுன்னத்தாக ஆகாது, கட்டளை கடமையாகத்தாகும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, ஒரு மனிதன் சலவாத்து சொல்லிவிட்டால் அவனுக்கு 4 விதமான விஷயங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு தடவை சலாவத்து சொன்னால் அவன் மீது அவனுக்கு அல்லாஹ் தஆலா 10 விதமான அருளை அவனுக்கு அருள் கொள்கிறான். ஒரு தடவை சலாவத்து சொல்றது மூலமாக அடியான் நபி மீது சொல்வதன் மூலமாக 10 விதமான அதாவது அருளை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கிறான். அடுத்தபடியாக அந்த மனிதனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். இன்னைக்கு அந்தஸ்து, தகுதி, மரியாதை இதெல்லாம் யாருக்கும் சாமானியமாக கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒருத்தருக்கு மரியாதை வேணும், அந்தஸ்து வேணும், கண்ணியம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ல அது நீங்கள் எங்கேயும் போகலாம். நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான முறையில் செலவாத்து ஓதுங்க, உங்களை தேடி கண்ணியம் வரும், உங்களை தேடி மரியாதை வரும். அவனா எதுக்குமே லாயக்கில்லாதவையே, அவன் ஒன்றுமே தெரியாதவே, அவன் முட்டாப்பைய, அவனுக்கு என்ன தகுதி இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியிலே இந்த சலவாத்தின் மூலமாக அந்த தகுதியெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அடுத்தபடியாக சலவாத்து ஓதுவதன் காரணமாக 10 விதமான நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்பதன் மூலமாக 10 விதமான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது.
அதோடு மட்டுமல்லாமல் கவலைகள் அவருடைய உள்ளத்திலே அகற்றப்படுகிறது. கவலைகள்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு எல்லாம் ஒரு மனுஷனுக்கு வந்துடலாம், ஆனால் கவலை மட்டும் வரக்கூடாது. கவலை வந்தால் என்ன ஆகி போயிடும்? அவனுடைய உடல் போயிடும், அவனுடைய வாழ்க்கை அழிஞ்சிரும். இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த சமூகத்தில் கடனால் கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், வியாதியால் கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், அதுபோல் குழந்தைக்கு திருமணம் ஆகவில்லை என்று கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம், நம்ம பிள்ளையை சொல்லு பேச்சு கேட்காம இருக்கிறாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கிறோம். அத்தனை கவலைக்கும் தீர்வு ஒன்றே ஒன்று இருக்கிறது. எல்லாத்துக்கும் நீ சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருந்து தாங்க. அந்த ஒரு மருந்து, அந்த நாட்டு மருந்தை நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு எல்லாம் குணமாக போயிரும் என்று சொல்வதைப் போல, நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஸலவாத்தை நீங்கள் ஓதினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த கவலையுமே, அந்த விஷயம் தீருதோ தீரலையோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். ஆனாலும் கூட கவலைகள் உங்களை உள்ளத்தில் இருக்காத அளவுக்கு அல்லாஹு தஆலா ஆக்குவான். மற்றவர்கள் உங்களை கண்ணியப்படுத்துவார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று எத்தனையோ நிகழ்வுகள், சம்பவங்கள் நம்மளால் சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி நான் என்னுடைய உரைக்கு நான் முடிவுரை செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவையிலே ஒருத்தர் வருகிறார். ஒரு யூதன் கையிலே ஒட்டகத்தை பிடித்துவிட்டு இன்னொரு கையிலே ஒரு சஹாபியின் கையிலே பிடித்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து சொல்கிறார், தோழரே, உன்னுடைய தோழர் என்னுடைய ஒட்டகத்தை திருடி விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், திருடினால் அதுக்கு என்ன உன்னிடத்தில் இருக்கிறது? அதற்கு எனக்கு ரெண்டு பேர் சாட்சி இருக்கிறார்கள், சாட்சியும் கூட்டு வருகிறார். அதாவது பொருளும் அந்த யூதனிடத்தில் இருக்கிறது, அந்த யூதர் அவருடைய ஒட்டகம்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு சாட்சியும் கொண்டு வந்து வருகிறார். அந்த தோழரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஒட்டகம் யாருடையது? யாரை சொல்ல என்னுடையது. அதுக்கு உன்னிடத்தில் எதுவாச்சும் சாட்சி இருக்கிறதா? இல்லை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சியையும் சந்தர்ப்பத்தையும் வைத்து அந்த யூதனுக்குத்தான் அந்த ஒட்டகம் சொந்தமானது என்று தீர்ப்பு செய்கிறார்கள். அதே நேரத்திலே திருடினால் கையை வெட்ட வேண்டும் என்பது இஸ்லாமிய சட்டமும் இருக்கிறது. அதன் நிகழ்வெழுத்த முற்படும் பொழுது அப்பொழுது அவர் மானசீகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார், கேட்கிறார், யா அல்லாஹ், ஒட்டகத்தை திருடினால் கையை உன்னுடைய தூதருடைய தீர்ப்போ அது சரியானதுதான், அதே நேரத்திலே நான் நிரபராதி, அப்படி என்னுடைய கையை வெட்டப்பட்டால் எனக்கும் காலத்துக்கும் கெட்ட பேர், திருடன், அதுபோல என்னுடைய சந்ததியினருக்கு கெட்ட பேர், நான் என்ன செய்வது? யா அல்லாஹ், நீ தான் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஒரு விஷயத்தை போடுகிறான். நீ நபியிடத்திலே அவர் பேசுகிறார், யாரை சொல்லலாம், நீங்கள் வந்து சாட்சியை விசாரிச்சிய, ஆனால் இந்த ஒட்டகத்தை நீங்கள் விசாரிச்சீங்களா? ஒட்டகத்திடத்திலே கேட்டு பாருங்கள் அதனுடைய உரிமையாளர் யார் என்பதாக. உடனே அந்த யூதன் சிரிக்கிறான், ஒட்டகம் பேசுமா?
ஒட்டகத்தை போய் கேட்க சொல்கிறாரே எப்படி என்பதா. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திடத்திலே பேசினார்கள். நீ யாருக்கு உன்னுடைய சொந்தக்காரர் யார் என்பதாக. ஒட்டகம் அழகாக பேசியது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி, நீங்கள் யாரை சொல்லலாம், அதாவது நான் இந்த முஸ்லிமுக்கு சொந்தக்காரன் என்பதாக அந்த ஒட்டகம் பேசியது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிடத்திலே கேட்டார்கள், அன்பிற்குரிய தோழர் அவர்களே, நீங்கள் உங்களுக்கு கை வெட்டப்பட்டிருக்கும், இந்த தீ திருடன் என்ற பட்டம் கிடைத்திருக்கும், அப்படி இருக்க இந்த கால சூழ்நிலையிலே உங்களை இந்த இழிவிலிருந்து பாதுகாத்தது எது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அதற்கு அந்த சஹாபி சொல்கிறார், நான் தினந்தோறும் அதாவது இரவு தூங்குவதற்கு பின்னால் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நான் சலாத்து ஓதுவேன், சலாத்து ஓதிக்கொண்டே நான் தூங்குவேன் என்பதாக அவர் சொல்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் நான் சலாவாத்து சொல்கிறேன், என்னுடைய மலக்குகள் சலாத்து சொல்கிறார்கள், மோமினானவர்களே நீங்கள் சலாத்து சொல்வதாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், கஞ்சனிலே ரொம்ப மோசமான கஞ்சன் என்றால் யார் என்று சொன்னால், என்னுடைய பெயர் சொல்லப்பட்டும் அதான் சலாவாத்து சொல்லாமல் இருக்கிறானே அவன்தான் கஞ்சன் என்பதாக சொன்னார். இன்றைக்கு எத்தனை பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லியோ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியோ, ஆனால் என்ன செய்யுது, நமக்கு சலாவாத்து சொல்ல மனசு வர மாட்டேங்குது. முதல்ல எல்லாரும் சத்தம் போட்டு ஒரு தடவை சலாவாத்து சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த ஒரு தடவை தான் நீங்கள் சலாத்து சொன்னீங்க. அல்லாஹ் உங்களுக்கு 10 தடவை அல்லாஹ் உங்கள் மீது அருள் பாலிக்கிறான். 10 அந்தஸ்துகளை உங்களுக்கு அல்லாஹ் உயர்த்தி வச்சுட்டான். 10 பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். 10 விதமான நன்மைகளை அல்லாஹ் எழுதிட்டான். உங்களுடைய கவலையை போக்குறான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், சலவாத்து என்னென்னமோ வாழ்க்கையில் பேசுகிறோம், தீமைகளை பேசுகிறோம், எதையோ இது பண்ணுறோம். இந்த சலவாத்து நம்ம சொல்லிட்டா, அது ஒரு நேரத்தை ஒதுக்கி சொல்லிட்டா நமக்கு அளப்பெரிய நன்மை இம்மையிலும் காத்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கு மறுமையிலே எல்லாரும் கைவிரிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த நேரத்தில் நமக்காக வேண்டி சபாத்து செய்யக்கூடியவங்களை, நம்மளை எல்லாம் சொர்க்கத்தில் கூட்டி செல்லக்கூடியவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கிறாங்க. எனவே சிறுவர்கள் மட்டுமல்ல பெரியோர்கள் அனைவர்களும் செலவாத்து சொல்லணும். அதை நம்ம வாழ்க்கையில் கட்டாய பாடமாக எடுத்துக்கிறணும். ஒரு நேரத்தில் முடியலையா உடனே செலவாத்து ஓதி விடுவாங்க. அவருக்கு கை கால் வலிக்குதா உடனே செலவாத்து சொல்லுவாங்க. இப்படி செலவாத்து செலவாத்து என்று சொல்லினார்கள், அவர்கள் ஈடேற்றம் பெற்றார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த செலவாத்தை சொல்கிறதே விட்டுட்டோம், மறந்துட்டோம். அதனால பல பிரச்சனைகள், பல நோய்கள், பல கஷ்டங்கள். இறுதியாக ஒரு நிகழ்வை மட்டும் சுருக்கமாக சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்லாமா சர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு தன்னுடைய கிதாபில் ஒரு சம்பவத்தை நிகழ்ச்சி எழுதுறாங்க. அவங்க எல்லாருமே கப்பலில் போயிட்டுருக்குறாங்க. கப்பலில் போகும்போது கடுமையான புயல் காற்று அடிக்குது. கப்பல் அப்படியே அசந்து ஆக்கி அதில் உள்ள ஆளுகளை பூராத்தையும் கீழே தள்ளுது. அந்த நேரத்தில் ஒவ்வொருத்தனும் எல்லாருக்குமே நமக்கு சோலி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு களிமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆலிமும் அதில் இருக்கிறான். அப்போ அவருக்கு ஒரு தூக்கம் வந்துடுது. அந்த தூக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கனவுல தோன்றி, என் மீது நீங்கள் அனைவரும் சேர்ந்து 1000 முறை செலவாத்து சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை இக்கட்டான நிலையிலிருந்து பாதுகாப்பான் என்பார். உடனே அந்த ஆலி முடித்து விடுகிறார். முடித்துவிட்டு எல்லாத்தையும் அந்த நேரத்தில் இக்கட்டான நிலையிலே உங்களுடைய பரபரப்பை விட்டுவிடுங்கள், அனைவரும் செலவாத்து ஓதுங்கள் என்று சொல்லி 800 தடவை அவர்கள் ஓதிக்கொண்டே வரும் பொழுது அந்த காற்று நின்றது, மழை போயது, கப்பல் சலாமத்து பெற்றது. இதில் அந்த சமர்கந்தி ரஹமத்துல்லா அவர்கள் சொல்லும் பொழுது, நமக்கு எவ்வளோ பெரிய கடுமையான பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் 1000 தடவை செலவாத்து ஓதுங்க, அல்லாஹ்விடத்தில் அந்த செலவாத்து போற்றா துவா கேளுங்க, இந்த கப்பலில் உள்ளவர்களை காப்பாற்றியதை போன்று அல்லாஹ் அவங்களுடைய எல்லா விதமான நிலைகளிலும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக சொன்னார்கள். ஆகவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, மாணவர்களே, அனைவர்களும் நாம் வாழ்க்கையிலே அனுதினமும் சலவாத்து ஓதுவோமாக. அந்த நபி பொருட்டால் அல்லாஹு தஆலா நமக்கு இம்மையிலும் எல்லா விதமான நலனையும் அல்லாஹ் கொடுப்பானாக. மறுமையிலே அந்த நபியுடைய சபாத்துக்குரியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. இன்றைக்கு கலந்து கொண்ட இந்த கேள்விப்பதில் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அத்தனை மாணவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அந்த அப்படியே மறக்காமல் அவருடைய வாழ்க்கையிலே அதை கடைபிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பானாக. அவர்கள் இதன் பொருட்டால் அவர்கள் பெற்றோர்களுக்கு அல்லாஹு தஆலா எல்லா விதமான நலவையும் கொடுப்பானாக என்று துவா செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.